சன் தொலைக்காட்சியில் படுவெற்றிகரமாக ஒளிபரப்பாகும் தொடர்களில் ஒன்று எதிர்நீச்சல். திருச்செல்வம் அவர்களின் இயக்கத்தில் நான்கு பெண்களின் வாழ்க்கை பயணத்தை மையமாக கொண்டு இந்த தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது.
இந்த தொடரில் நந்தினி என்ற கதாபாத்திரம் நடித்து மக்களின் பேராதரவை பெற்றவர்தான் நடிகை Haripriya.
அண்மையில் ஒரு விருது விழாவில் நடிகை Haripriyaவிற்கு விருது கொடுக்கப்பட்டது. அப்போது அவர், உனக்காக நான் இருக்கிறேன், உன் கூடவே கடைசி வரைக்கும் வருவேன் என கூறி ஏமாற்றாதீர்கள். பெண்களுக்கு நீங்கள்தான் எப்போதும் தைரியம் என்று சொல்லி வளருங்கள். எனது வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தாலும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு என் மகன்தான் காரணம். எதிர்நீச்சல் சீரியலில் இருந்து நான் விலகிவிடுகிறேன் என்று இந்த நிகழ்ச்சியில் கூட இயக்குநரிடம் கூறினேன், பலமுறை கூறியுள்ளேன். ஆனால் சிலருடைய அன்பு நம்மை மீண்டும் எழுந்து ஓட வைத்து விடுகிறது. அப்படித்தான் நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என பேசியுள்ளார்.